வணக்கம், நான் மெய் ஜோதிட ஆலோசகர் கே கார்த்திகேயன் கள்ளக்குறிச்சியிலிருந்து பேசுகிறோம். ப்ரொஃபசர் டாக்டர் விமலன் சாரோட நேரடி ஸ்டூடெண்ட்டு. இன்றைக்கு நாம் பார்க்க போகும் தலைப்பு பழைய நூல்களில் சொல்லப்பட்ட சித்திரை நட்சத்திரத்தின் அடிப்படை தன்மைகளை பற்றி பார்க்க போகிறோம். சித்திரை நட்சத்திரத்தில் ஜனனமானவன் வலிமையுள்ள தேகத்தை உடையவன், அகன்று விரிந்த மார்புகளை உடையவன், துரிதமாக நடக்க வேண்டும் என்ற இயல்புகளை உடையவன், அன்புடன் பேசக்கூடியவன், உயர் பண்புகளின் உறைவிடமானவன், நேரிய வாழ்க்கை போக்கில் விருப்பம் உள்ளவன், எதையும் நடந்து முடிந்த பின்னால் யோசிக்கின்றவன். எதையும் நடந்தும், இந்த வார்த்தையை கவனிங்க, இதுதான் உங்களுக்கு சித்திரை நட்சத்திரம். எதையும் நடந்து முடிந்த பின்னால் யோசிக்கின்றவன், அரசர்களின் அபிமானத்தை பெறக்கூடியவன், தெளிவாக தீர்க்கமாக பேசக்கூடியவன், முகத்தில் மச்சம் உடையவன், குறுகிய காலமே உறங்குவான், பெரும் சிக்கன நடவடிக்கையை உடையவன், வீரப்பண்பு நிறைந்தவன், சோகம் கொண்டவன், சீற்றம் மிக்கவன். இதுவே சித்திரை நட்சத்திரத்தின் அடிப்படை தன்மைகள். இதான். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். இந்த அனைவருக்கும் வீடியோ வந்து சென்று சேருங்க. நன்றி, வணக்கம்.